ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. இன்றைக்கி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, அதுவும் தார் ரோடு பேஸில். தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடி வரும். மொத்தம் அஞ்சு ஏக்கரு. மரம் தென்னை மரம் வச்சுருக்காங்க, வாழை வச்சுருக்காங்க, இளந்தென்னை இன்னும் காய்ப்புக்கு வரல, ஒரு சிலது தான் பாலை போட்டுக்கிட்டு இருக்குது. தார் ரோடு பாசிங்கன்னா ஒரு முந்நூறு அடி பக்கமாக வரும். திண்டுக்கல் மாவட்டம் நம்ம ஸ்ரீராமபுரம் பகுதியில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இடத்த பத் நல்லா பாருங்கள். ஒரு மண் வந்து செவ்வல் க அதாவது வண்டல் சார்ந்த மண், செவ்வல்லையும் சேராது கரிசல்லையும் சேராது, வண்டல் சார்ந்த மண். கிணறு, ஒரு சர்வீஸ், ஒரு போர் இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான இடம், ஒரு மலைச்சோங்கான இடம்தான். நிறையா பையர்ஸ் கேட்பீங்க, தார் ரோட்டு மேலே எனக்கு இடம் இருக்கா சொல்லுங்கள் அப்படின்னு. இது தார் ரோடு பேஸில் தான் இருக்குது. இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா அதை முன்னாடியே சொல்லிடுறேன். ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, நேராக வாங்க பேசிக்கலான் இருக்காங்க. அதனால் இந்த விலையை வந்து நீங்கள் பொருட்படுத்த வேணாம். சிட்டிங்கில் உட்காந்து உங்களுக்கு எப்படி நேருக்கு நேராக உட்காந்து பேசுவீங்களோ பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுடலாம். சில மீடியேட்டர்கள்லாம் என்ன செய்வாங்க தெரியுங்களா, இவங்க ஒரு பேச்சை பேசி வச்சுக்கிடுவாங்க. அங்கே ஓனர்கிட்ட கூப்பிட்டு போனால் இவங்க ஓனர் இந்த வேலை தான் சொல்கிறாங்கன்னு சொல்லி இந்த மீடியேட்டரே மடக்குவாங்க. நம்ம அப்படி இல்லை, டேரெக்டாக ஓனர்கிட்ட ஓனர் உட்கார வச்சுருவோம். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நீங்கள் என்ன பேசினாலும் அது எங்களுக்கு சம்மதம், உள்ள கமிஷன் கொடுத்தா போதும். இந்த மீடியேட்டரை கெடுறதுக்கு காரணம் என்னென்னு இன்னொன்று சொல்லிடுறேன். இந்த ஒரு பர்சன்ட் கொடுக்குறவங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ள இந்த மாதிரி விலையிலேயே பாதி ஒரு அதாவது ஓனர்கிட்ட கேட்பாங்க, எனக்கு என்ன விலை வந்தால் சரியாக போகும் அப்படின்னு சொல்லி ஓனர் சொல்லுவார். ஓனர் சொல்லும்போது பார்த்திங்கன்னா இவங்க மேலே ஏதாவது வச்சா நீ எடுத்துக்கப்பான்னு சொல்லிடுவாங்க. அந்த சந்தோஷத்தில் இவங்க என்ன செய்கிறது, பத்து லட்சம் சொல்கிறாங்க அப்படின்னா அது ஒரு பன்னெண்டு லட்சம் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட அப்படி இல்லை, எதாக இருந்தாலும் ஓப்பன் டேக் தான். நேராக ஓனர்கிட்ட கூப்பிட்டு பேசுவோம், ஓனர்கிட்ட ஓனர்கிட்டே நேரடியாக சிட்டிங் அரேஞ்ச் பண்ணிடுவோம். அந்த மாதிரி தான் நம்ம பழக்கம். இந்த இடம் பார்த்திங்கன்னா இதில் வந்து என்னென்ன ஒரு ஸ்பெஷல் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு, ஒரு செட்டு, வீடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வீடு தான். கிணறு நல்ல கிணறு தான். ஒரு ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது. பக்கத்து ஏரியா பூராமே நல்ல விவசாய லேண்டு தான். வாழை இதெல்லாம் போட்டிருக்காங்க பக்கத்து ஏரியாவில். கிணறுல பார்த்திங்கன்னா தண்ணி ஃபுல்லாக கிடக்கு. தண்ணியை பற்றி எந்த குறையும் வராது இந்த ஏரியாவில். நல்ல வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா தான். இந்த இடம் உங்களுக்கு மிகவும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களை கூப்பிட்டு போய் நேராக விசிட் பண்ணுறேன். இது வந்து நல்லா ஒரு மலைச்சோங்கான பகுதியில் இருக்கிறது தான். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா வாழை போட்டு நல்லா சிறப்பாக இருக்குது. இதுவுமே வாழை போட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா வாழை இந்த தென்னையும் வச்சுருக்காங்க, ஊடு பயிர். வீடெல்லாம் நல்லா சூப்பராக கட்டியிருக்காங்க. தோட்டத்து வீடு. நிறையா ஃபார்ம் ஹவுஸ் போடணும் அப்படின்னு பார்ப்பீங்க. இதுலேயே கோழி வளர்க்குறதுக்கு ஒரு செட்டு. தண்ணியெல்லாம் கிடக்கு பாருங்கள். தண்ணி வந்து இந்த தேங்காய் இதுகளில் விழுந்து மேலாக மூடி இருக்குது. அதனால் தண்ணி ஓப்பனாக தெரியல. இதில் எல்லாமே நமக்கு தேவையானதெல்லாம் அவங்களே செஞ்சு வச்சுருக்காங்க. அதனால் வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம புது பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு மூணு கிலோமீட்டர் வரும். அதே போல் பழனி டு செம்பட்டி செல்லக்கூடிய பழைய ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு அந்த அளவில் தான் இருக்கும். நல்ல ஒரு சிறப்பான ப்ராப்பர்ட்டி. தொடர்ந்து பார்த்துட்டு வந்து கால் பண்ணுங்கள். உங்களை இடத்த விசிட் பண்ணுறோம். மேலும் தொடர்பு கொள்ளுங்கள். Dindigul K S real estate.